கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயிலின் சார்பில் கலைக்கல்லூரி கட்டப்பட்டு வருகின்றது. இந்த கல்லூரி தற்காலிக கட்டிடத்தில் கொளத்தூரில் இயங்கி வருகின்றது. ஆயிரம் பிள்ளைகள் எப்போ தற்பொழுது அந்த கல்லூரியிலே படித்து வருகிறார்கள். அதற்கு நிரந்தர கட்டிடமாக இந்த கட்டடம் கட்டப்பட்டு வருகின்றது. ஜனவரி மாதத்தில் இது மாணவ செல்வங்களுக்கு கல்வி பயன்பாட்டிற்கு ஒப்படைக்கப்படும். அதேபோல் உண்டு உறைவிட மூத்த குடிமக்களுக்கு நூறு மூத்த குடிமக்கள் தங்குகின்ற அளவிற்கு அனைத்தும் இலவச வசதியோடு ராஜாஜி நகரில் ஒரு மூத்த குடியிருப்போர் இல்லம் கட்டப்பட்டு வருகின்றது. அதுவும் ஜனவரி மாத இறுதிக்குள்ளாக பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். குறிப்பாக சன்மார்க்க நெறியை போதித்தவரும் ஒழுக்கத்தின் அடையாளமாக திகழ்கின்ற அவருடைய உள்ளத்திற்கேற்றாற்போல் வெண்முடையில் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்ற வள்ளலாருக்கு உலக அளவிலே ஒரு மாநாடு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் அந்த மாநாடு துவங்க இருக்கின்றது. மாண்புமிகு ஒப்பாரும் மிக்காரும் இல்லா எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தமிழகத்துடைய முதல்வர் அவர்கள் அந்த மாநாட்டினை துவக்கி வைக்க உள்ளார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
எவ்வளோ பேர் சார் கலந்து கொள்ள இருக்காங்க? எப்படி நம்ம ஏற்பாடுகள் போயிட்டு இருக்கு சார்?
பத்தாயிரம் பேர்களுக்கு மேலாக பங்கேற்க இருக்கின்றார்கள். திருக்கோயிலுக்கு, ஏகாம்பரநாதர் திருக்கோயிலுக்கு சொந்த இடமான பூந்தமல்லி நெடுஞ்சாலையிலே அமைந்திருக்கின்ற ஏகாம்பரேஸ்வரர் உயர்நிலைப்பள்ளி அருகிலே அந்த இடம் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றது. அதற்குண்டான ஆரம்ப கட்ட பணிகளை நேற்றைக்கு நானும் எங்கள் துறையுடைய ஆணையாளர் அன்பிற்கினிய ஸ்ரீதர் அவர்களும் ஆன்மீக பெரியோர் சுகிசிவம் அவர்களும் அந்த இடத்தை பார்வையிட்டு இடத்தை தேர்வு செய்திருக்கின்றோம். வெகு விரைவில் அதற்குண்டான பணிகள் தொடங்கப்படும்.
எத்தனை நாட்கள் நடை எத்தனை நாட்கள் நடைபெறும் மாநாடு?
வடலூர்ல வள்ளலார் நம்ம பெருவழி
ஒரு நாள்
ஒரே நாள் தான்.
வடலூர்ல பெருவழி வள்ளலார் சந்தேஷ மையம் தொடங்கும் போது சில எதிர்ப்புகளும் வந்திருந்ததை பார்த்தோம். இதுக்கு ஆதரவு எப்படி இருக்கு?
அதில் பெருமளவு ஆதரவு. போட்டி போட்டுக்கொண்டு கலந்து கொள்வோருடைய பட்டியல் நீண்டு கொண்டே இருக்கின்றது. காலையிலிருந்து மாலை வரையில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சி. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒரு மணி நேரம் அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்க இருக்கின்றார்கள். அதில் பல்வேறு வள்ளலார் சம்பந்தப்பட்ட புதிய அறிவிப்புகளை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வெளியிடுவார்கள்.